ஸோ இப்போ வந்து நீ பேசின மேலேருந்து நடந்து வந்து குதிச்சாச்சு. இப்போ வந்து வாங்கம்மா நம்ம வந்து கீழே வந்து இறங்கி போகணும் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் காட்டியிருப்பேன். இங்கே பாருங்கள், அருவி மாதிரி கொட்டுது. இதுக்கு பேக்கில் தண்ணி நீ வந்து தேக்கி வச்சுருக்காங்க. அந்த தண்ணி தான் இங்கே வந்து கொட்டுது அப்படின்னு சொன்னால், ஸோ இதை பாருங்கள், நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் அளவுக்கு இங்கே தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க. இதுக்கு அந்த அதுக்கும் அந்தாண்ட பாலத்துக்கு அந்தாண்ட பக்கம் தான் வெறும் பாறையும் கல்லும் இருக்குது நடந்து போகிற மாதிரி. இந்த இடத்துல இவங்களாம் தண்ணி சேவ் பண்ணி வச்சதா கீழே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ இவ்வளோ தூரத்துக்கு அவங்க தண்ணியை வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. அதனால தான் நான் வந்து அந்தாண்ட பக்கம் நம்மளால் நடந்து போக முடியும். இந்த தண்ணியை கொஞ்சமாவது அங்கே வியூ வர வியூவர்ஸ்க்கு பார்க்குறதுக்கு கொஞ்சமாவது நல்லா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தெரிஞ்சால் தானே நல்லாயிருக்கும். டேமுன்னாலே தண்ணி இருக்கிறது தான். ஸோ இந்த நேரம் நாங்கள் வரும்போது இங்கே தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஓகே, ஓரளவுக்கு அவங்க வந்து சமாளித்து வச்சுருந்தாங்க. ஸோ தம்பி பேசிக்கிட்டே இருந்தது போதுமா, இறங்கி கீழே போகலான்னு வந்து இழுத்துட்டு வந்துட்டார். இங்கே பாருங்கள், இந்த இடம் எவ்வளோ பாச்சியாக இருக்குன்னு சொல்லி. இந்த பாச்சி அந்த தண்ணியிலேயும் வந்து நிறைய மீன் இருந்தது. லாஸ்ட் டைமே மீன் வந்து தம்பி வந்து பிடிச்சிட்டு வந்து நிறையா வச்சுருந்தாரு. அதுவுமே ஒவ்வொன்றும் இறந்து போனதுக்கப்புறம் ரொம்பவே டென்ஷன் ஆகி அழுதுகிட்டு இருந்தான். அதனால் இந்த தடவை நான் மீனை பிடிப்பேன் அப்படின்னா, நீ மீனெல்லாம் எடுக்கக்கூடாது, வா நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நிறைய வழுக்கி வேற விட்டுச்சா பாறைங்க ஒவ்வொன்றுமே வந்து கூராக இருந்தது. அது ஒரு ஷேஃபாக இல்லை, காலை வச்சு நடந்து போகிற மாதிரி நிறையா கால்லாம் சுளுக்கு விழுந்துச்சு. நாங்கள் வந்து குதிச்சு குதிச்சு. இது வந்து இலந்தப்பழ மரம் அங்கே இருந்தது. ஸோ சைல்ட்ஹுட் ஞாபகம் வந்துருச்சு. நாங்கள் ஸ்கூல் பக்கத்துலலாம் இது இருக்கும், அதை பிச்சு பிச்சு சாப்பிடுவோம், அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் இங்கே குட்டி குட்டி குடம்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னே தெரியல, நிறையா இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். இந்த இடம் வரைக்கும் தான் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம்லாம் வந்து பெரிய பெரிய பாறை, சேம் ஒரு சைஸாகவே இல்லை, கொஞ்சம் பெருசு கொஞ்சம் சின்னது அப்படின்னு சொல்லி இருந்ததுனால நடந்து போகும்போது ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பத்திரமா நின்னு இறங்க வேண்டியதாக இருக்குது. கல் பார்க்க தான் நமக்கு பக்கத்து பக்கத்து தெரியுது, ஆனால் ரொம்ப இறங்கி ஏறதுக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்டா இறங்கணுன்ற அளவுக்கு ஃபீல் பண்ண இருந்துச்சு. அவ்வளோ பெருசாக இருந்தது. நடந்து வரதுக்குள்ளே கால் வலி ஆயிடுச்சு. லாஸ்ட்டு அந்த பக்கம் வந்து எங்களுக்கு பாதை இல்லைன்ட்டாங்க. அப்புறம் அந்த பாதையில் ஏறி இறங்கும் போதெல்லாம் முள் நிறையா இருந்தது, அதெல்லாம் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வர முடிஞ்சுது. ஸோ ஃபைனலி இந்த இடத்த பாருங்கள். இது எல்லாமே வந்து ஸ்விம்மிங் பூலு. ஸோ இந்த ஸ்விம்மிங் பூலில் நிறைய தண்ணி இருந்துச்சு. லாஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது தண்ணி இருந்துச்சு, பட் இப்போ வந்து தண்ணிலாம் இல்லை. இந்த படியில எல்லாமே தண்ணி போகும், அழகாக இருக்கும் பார்க்கவே, அவ்வளோ ஒரு இதாக. இந்த தடவை தண்ணி இல்லாதனால இப்படி மேலே வச்சுருக்காங்க. ஆனால் நிறையா வந்து செடி மரம் எல்லாம் பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பூச்செடிகள்லாம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சமாக அது அதையும் ஓ லைட்டாக வரும்போது பார்த்துக்கிட்டே வந்தோம். ஸோ இது வந்து என்ன இந்த பார்த்திங்களா, நாங்கள் மேலே காட்டினோம்ல தண்ணிக்கு பக்கத்தில் ஒரு பாலம் மாதிரி இருக்கும், அந்த இடம் இது. இது வந்து மஞ்சள் மரம், மஞ்சள் செடின்னு நினைக்கிறேன். இது என்ன பூன்னே தெரியல, ஆனால் பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மோர் வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்கும்.